Salem Airport சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ எங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருந்தாங்க. சேலம் மாவட்டம் விமான நிலையம் அது ஏர்போர்ட் சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பூசாரிப்பட்டி, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதிருப்பதி அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இது இந்த தரிசு நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணெல்லாம் அள்ளி கொட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா இப்போ தான் விவசாய தோட்டம் தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரி பண்ணி சரி சரி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்த போர் போட்டு சர்வீஸ் எழுதி வச்சிடலாம் அப்படின்னு தான் நம்மளை சர்வே பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரையான ஏரியா தான், ஒன்றும் பெருசாக தண்ணி வசதி உள்ள ஏரியா கிடையாது. ஃபுல்லாக நீங்கள் இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ரொம்ப வறட்சியான பகுதி தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாக கிடச்சிது, ஒரு ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டமாக கிடச்சிது. அதாவது மொத்தம் ஒரு நாலு லேயர் கிடச்சிது. நாலு லேயரில் ரெண்டு லேயர் நல்ல லேயர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபர்தராக அந்த நாலு லேயர் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலாகவும் பார்த்தோம், சயின்டிஃபிக்காகவும் பார்த்தோம். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், காப்பராடு, பெண்டுலா, எல்ராடு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். சயின்டிஃபிக் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா பிக்யூடபிள்யூ டிவைஸ் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல ஃபுல்லாக நம்ம எர்த்தடிச்சு பார்த்துட்டு அந்த கரு எப்படி வருது, பாறையோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கிராஃப் வச்சு அனலைஸ் பண்ணி செக் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி தான் பாறையோட அமைப்பு இருக்குது, இவ்வளோ அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும் அப்படின்ட்டு நம்ம அடிக்கணக்கு கணிச்சு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பாயிண்ட்டை சர்வே பண்ணி பார்த்து நம்ம அடிக்கணக்கு எவ்வளோ செக் பண்ணி சொல்லியிருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கேப்பே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது டு நானூறு அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப் கிடைக்கும். செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது டு ஒரு அறநூறு. தேர்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது டு ஒரு தொள்ளாயிரம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி இந்த இடத்த ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நம்மளும் இல்லை, கால் பண்ணி தான் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி ஓடுது அப்படின்ட்டு. ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி பத்து டு நானூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி எழுபது நான் ஒரு அறுநூற்றி எழுபது அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி இருபது அந்த ரேஞ்சில் வந்துச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுச்சு அப்படி மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையில் உள்ள விவசாய தோட்டத்திலேயோ தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க. வேறு சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.